எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ராஜயோக வாணி எத்தனை பாஷைகளில் பிரசுரிக்கப்படுகிறது? ஒரு ஆத்மா இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி கேட்டிருக்காரு. இந்த ராஜயோக வாணி வந்து எத்தனை லாங்குவேஜ் உலகத்தில் பப்ளிஷ் பண்ணுறாங்க, உலகத்தில் எத்தனை லாங்குவேஜ் மனிதர்கள் பேசுகிறாங்க, நம்ம இனி எத்தனை லாங்குவேஜில் போய் சேர வேண்டியிருக்கு, இதுக்கூட அர்த்தம் என்ன? நம்ம வந்து இந்த சங்கமம் வந்து 100 வருஷம், அதில் 88 வருஷம் முடிஞ்சிச்சு, இனி 12 வருஷம் தான் இருக்குது. இனியும் சில பாஷைகளில் நம்ம போவே இல்லைன்னா அந்த பாஷை பேசுகிறவங்களில் ஒரு ராஜயோகி கூட கிடையாதா? இதுதான் அதனுடைய அர்த்தமா? இப்போ நம்ம பொதுவாக சொல்லும்போதெல்லாம் சொல்கிறோம்ல, ராஜயோக சென்டர்ஸ் வந்து உலகம் ஃபுல்லாக 140 கண்ட்ரியில் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் உலக நாடுகள்னு கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 நாடுகள் இருக்குது. அப்படின்னா என்ன, 60 நாடுகள் இனி நம்ம போய் சேரவே இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த 60 நாட்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் கூட ராஜயோகி ஆக மாட்டாங்க அப்படிதான் அதுக்கு அர்த்தமா? பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ராஜயோகம் அதாவது சங்கமம் முடியும் போது உலகத்தில் இருக்க ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் இந்த நியூஸ் போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி பாசிபிள்? எல்லா லாங்குவேஜும் நம்ம போகல, எல்லா நாடுக்கும் நம்ம போய் சேரல, ஆனால் எல்லாருக்கும் நியூஸ் மட்டும் எப்படி போகும்? இப்படி பல கேள்விகள் கேட்டிருக்காரு. அவரோட கேள்விக்கு தான் நம்ம பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், உலகத்தில் எவ்வளோ பாஷை பேசுகிறாங்க அப்படின்னு. கூகுள் சொல்கிறது வந்து 7000க்கு மேலே அப்படின்னு சொல்லுது. இது வந்து டயலெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறோம் நம்ம பொதுவாக சொல்லிடுறோம். ஆனால் சென்னையில் பேசுகிற தமிழுக்கும் திருநெல்வேலியில் பேசுகிற தமிழுக்கும் கன்னியாகுமரியில் பேசுகிற தமிழுக்கும் கோயம்புத்தூரில் பேசுகிற தமிழுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல, ஒரு ஆக்சென்ட்ல டிஃப்ரெண்ட் இருக்கும்ல. இதெல்லாம் சேர்த்து தான் இவங்க 7000 சொல்கிறாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? ஸோ இப்போ தமிழே அவங்க வந்து ஒரு 5-6 தமிழாக காமிச்சிருப்பாங்க அப்படின்றது, அப்படி தான் 7000 கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, அது விட்டுருவோம். இப்போது ரியலாகவே எத்தனை பாஷையில் இந்த ராஜயோக வாணிகள் வருது அப்படின்னு கேட்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். அந்த madhubanmurali.comனு ஒன்று இருக்குது, அதில் வந்து வாணி படிக்க முடியும். அது வந்து அவங்க பல லாங்குவேஜ் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த லாங்குவேஜ் கணக்கை நான் கணக்கெடுத்தேன். அது என்ன சொல்லுதுன்னா 28 லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுது. சரியா? அப்போது அதாவது முக்கியமான உலக லாங்குவேஜ் எல்லாத்தையும் அவங்க கவர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்படி 28 லாங்குவேஜில் வந்திருக்காங்க. இதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஓகே, இப்போ இதுலேருந்து நம்ம பதில் சொல்ல ட்ரை பண்ணுவோம். இப்போ ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்னோட வீடியோ பார்க்குற ஒரு சகோதரி வந்து சைப்ரஸ்னு ஒரு நாட்டில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அஃபீஷியலாக பிரம்மகுமாரிஸ் எங்கள் சென்டர் கிடையாது அந்த நாட்டில், கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அம்மாவில் வந்து சென்டர்லாம் எப்படி போகிறாங்கன்னா, நம்ம வாணி படிக்கிறாங்க கூட தான், நம்ம போடுற யூடியூப் வீடியோஸ் பார்க்குறாங்க, ஆன்லைனில் வாணி படிச்சுக்கிறாங்க, அமிர்த வேலை பண்ணிக்கிறாங்க. அவங்க ஃபாலோ பண்ணுறது வந்து நம்ம யூடியூப் சேனலில் தான்.
இப்போ இவங்களுக்கு வந்து மதுபன் போடணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு சென்டரோட அசோசியேட் ஆகிருக்கணும், ஒரு வருஷம் பண்ணிருக்கணும்லாம் இருக்கு இல்லையா? இப்போ இவங்களை என்ன பண்ணுவோம்னா, அங்கே யூரோப்பில் இருக்கிற சில ஆன்லைன் கிளாஸஸ் நடத்துவாங்க பிரம்மகுமாரி சிஸ்டர்ஸ், அதில் சேர்த்து விட்ருவோம். அவங்க கூட ஒரு தொடர்பில் இருப்பாங்க ஒரு 1 இயரில். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக இவங்க லெட்டர் கொடுப்பாங்க, இதை வச்சு இவங்க போயிட்டு வருவாங்க. ஸோ எந்த நாட்டில் சிஸ்டமே இல்லையோ அங்கே நடக்கிற சிஸ்டம் இதுதான். அதாவது நியரஸ்ட் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆன்லைன் செஷனில் இவங்களை சேர்த்து விட்டுறது. அப்படிதான் அந்த சகோதரி. ஆனால் இந்த சகோதரி எங்கேயும் போகல, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அந்த நாட்டிலேருந்து இவங்களுக்கு விசா அது இதெல்லாம் கிடைக்கணும், பொருளாதாரம் வேணும் போயிட்டு வர்றதுக்கு, இதனால இது இருக்குது. சரியா? ஸோ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த ட்ராமா வந்து ரொம்ப பர்ஃபெக்ட். ஓகேவா? யார் யாருக்கு எப்போ போயிட்டு ரீச் ஆகணுமோ ரீச் ஆகிடும். இப்போ பாருங்களேன், ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்டில் இருக்காரு, அவர் பேசுகிற பாஷையில் நம்ம வாணி வரலன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு முக்கியமான ஏதாவது ஒரு லாங்குவேஜ் தெரியும்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கலாம், ஸ்பானிஷ் தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா, இல்லை மேண்ட்ரின் சைனீஸில் பேசுகிற பாஷை பேசிருக்கலாம். உலகத்தில் பேசக்கூடிய முக்கியமான 4 லாங்குவேஜ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இப்போ ஃப்ரெஞ்சாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருந்து வச்சுக்கோங்களேன், அவர் ஊரில் பேசுகிற பாஷையில் இல்லைனாலும் இந்த வாணி படிச்சுக்கலாம்ல. இப்போ பாருங்களேன், இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், 1936 இந்த சிஸ்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் அதாவது இந்த ராஜயோக சென்டர்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு எப்போ வர ஆரம்பிச்சது, 1980க்கு அப்புறம் தான் ப்ராப்ளம் ஆக ஆரம்பிச்சுது. அப்போது ஒரு 40 வருஷம் கழிச்சு தான் இந்தியாவில் இருக்க ஒரு இடத்துக்கே வந்து என்ன சொல்றது, துளிர் விடவே ஆரம்பிக்குது. இருக்கிறது 100 வருஷம் சங்கமம். அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காலகட்டம். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றது கரெக்டாக இருந்தால் பிரான்ஸ் எல்லாம் வந்து வந்து இப்போ ஒரு 40 வருஷமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இருந்தாங்களான்றது ஒரு கேள்விதான். அதாவது இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றவங்க யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு இருக்கோ அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் டச் ஆகும். அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில கற்றுக்க வாய்ப்பு கிடைக்கும். இந்த ட்ராமா அப்படிதான் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். சில பேருக்கு எழுத படிக்கவே தெரியாதுங்க, அவங்கள ராஜயோகியா இல்லையா? அவங்க வெறும் கேள்வி ஞானத்தில் கேட்டு வந்துருவாங்க. இப்போ நம்ம 7 days course வந்து ஆடியோவாக இருக்குது, வீடியோவாக இருக்குது, இது பாட்டு தெரிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதானே. இப்போ தமிழ் பேசுவாங்க, சில பேர் தமிழ் எழுதி. நான் வந்து பிறப்பால் என்னுடைய மதர் டங் வந்து மலையாளம் தான். நான் சென்னையில் பிறந்ததுனால எனக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. கஷ்டப்பட்டு கூட்டி கூட்டி படிப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு எல்கேஜி குழந்தை எப்படி படிக்குமோ அந்த லட்சம் தான் நான் இப்போ படிப்பேன் மலையாளத்தை. ரொம்ப டைம் எடுக்கும் படிக்கிறதுக்கு. இப்போ சாஃப்ட்வேர்லாம் வந்துச்சு வச்சுக்கோங்க, அதை டிரான்ஸ்லேட் பண்ணிவிடும், அதில் படித்து சொல்லுவோம். அந்த மாதிரி சாஃப்ட்வேர்லாம் வந்ததுனால அதுவும் எனக்கு தேவைப்படுறதில்லை. ஆனால் அதுதான் நம்ம நிலைமை. அப்போ அதே மாதிரி ராஜயோகம் கற்றுக்கணும், எழுத படிக்க தெரியலனா கூட கேள்வி ஞானம் இருந்தால் போதும், அவங்க கற்றுப்பாங்க. ஸோ நம்ம ஒரு லெவலுக்கு மேலே மண்டை போட்டு உடைக்க வேண்டியது கிடையாது. ஓகேவா? அது மாதிரி இப்போ 140 கண்ட்ரியில் தான் இருக்குது, 200 கண்ட்ரியில் இல்லை. இந்த குளோபல் ஸ்பேஸில் இப்போ இன்டர்நெட்ன்ற உலகத்தில் இருக்கிறதுனால எந்த உலகத்தில் எந்த ஒரு மூலையில் இருந்தும் இப்போ யாராவது ஒருத்தர் வந்து உங்கள் தெரிஞ்சவர் வந்து ஏதோ ஒரு நாட்டில் இருக்கார், அந்த நாட்டில் வந்து வீடியோ பார்க்கணும், நீங்கள் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அவர் அங்கேருந்து பார்க்க ஆரம்பிச்சு அவர் அங்கேருந்து பார்க்க போறாரு.
எனக்கு ஒரு நாள் ஒரு டவுட் வந்தது, சைனா எவ்வளோ பெருசு, அதுலேருந்து நம்ம வீடியோ யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. அப்போ பார்த்தா ஒரு தம்பி கூப்பிட்டு டவுட்லாம் கேட்டார். அப்புறம் கேட்டேன், எங்கே இருக்குது தம்பின்னா, நான் சைனாவில் இருக்கேன். ஆக்சுவலாக அவர் தமிழ்நாட்டுக்காரரு, அவர் வந்து படிக்கிறதுக்காக அங்கே போனார். இப்போ சைனாவில் இருக்காரு, அங்கேருந்து படிக்கிறார். பியூட்டி என்னென்னா, அவர் பேர் சிவகுமார், பேரு சிவன் இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நமக்கு எப்படி ஒரு சந்தேகம் வருதோ உடனே அதுக்கு தீர்வு காட்டுற மாதிரி ஒரு ஆன்சரும் வருது. ஓகேம்மா, இப்போது நீ கமெண்ட் செக்ஷனில் ஏற்கனவே நிறைய வாட்டி கேட்டிருக்கோம், இருந்தாலும் திரும்ப ஒரு வாட்டி கேட்குறேன். நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்தியானா இந்தியா, மலேசியா, ஸ்ரீலங்கா. நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அதிகமாக தமிழ்நாட்டிலேருந்து பார்க்குறாங்க, அப்படி இந்தியாவிலேருந்து பார்க்குறாங்க. அடுத்தது வந்து மலேசியா, அதுக்கு அடுத்தது வந்து ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா, யூரோப்பு, அப்படி அப்படி போயிட்டுருக்கு நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்களுடைய எண்ணிக்கை தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஓகே, ஸோ நம்ம ரொம்ப ஒரு லெவலுக்கு மேலே இது விஷயமா யோசிச்சு மண்டை உடைக்க வேண்டியது கிடையாது. அதாவது எல்லா நாட்டுக்கும் நம்ம போலியே, எல்லா பாஷையிலும் நம்ம போடலையே அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். இந்த ட்ராமா கரெக்டு, போக வேண்டியவங்களுக்கு நியூஸ் போய்டும். எல்லாருக்கும் கடைசியில் வந்து எப்படி மீடியாவில் தெரிஞ்சிடும் இல்லையா, இந்த மாதிரி நம்மலாம் ஒரு ஆத்மா பூர்வத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை கேட்டிருக்கோம். உயிரென்ற பார்வையில் உலகத்தில் இருக்க 800 கோடி பேருமே வந்து சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணுன்னு பார்த்தா சகோதர சகோதரி. நமக்கு ஒரு அப்பா இருக்கிறார், அவர் பரமாத்மான்னு சொல்கிறோம். பரம்னா உயர்ந்ததிலும் உயர்ந்தன்னு அர்த்தம். அவருடைய இயற்பெயர் வந்து சிவன், உலகம் அவரை தான் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது. இந்த நாலேஜ் எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. அப்படி தெரிஞ்சுதான் உலகம் விநாசம் ஆகும். சரியா? ஸோ இந்த ஆத்மா கேள்வி கேட்டது வந்து அக்கறையில் கேட்டிருக்கார், அது நமக்கு நல்லா புரியுது. ஸோ இதுதான் நமக்கு தெரிஞ்ச விடை. நீங்கள் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஏன் எதையும் எல்லா லாங்குவேஜும் நம்ம போகல, எல்லா கண்ட்ரிலும் நம்ம போகல, இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா ஓகே. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.